சக்கராத் குறித்து இஸ்லாம் என்ன கூறுகிறது? அதன் அறிகுறிகளை அறிய முடியுமா? திருக்குரானின் 75ஆம் அத்தியாயத்தினுடைய 29ஆம் வசனத்தை எவ்வாறு புரிந்து கொள்வது என்று கேட்குறீங்க. கேள்வி எண் 2456. சக்கராத் என்றால் மரணத்தின் போது ஏற்படக்கூடிய கடுமையான வேதனை, மரண அவஸ்தை, அதற்கு தான் வந்துட்டு சக்கராத் என்று அரபியில் கூறப்படும். இதை குறித்து திருக்குரானிலும் ஆதாரபூர்வமான நபிமொழிகளிலும் நம்மால் செய்திகளை காண முடியும். உதாரணமாக 8வது அத்தியாயத்தினுடைய 50ஆம் வசனத்தில் அல்லாஹ் வந்துட்டு இறை மறுப்பாளர்களுடைய அந்த உயிர் எடுக்கப்படும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த நிகழ்வை குறித்து கூறி காட்டுகின்றான். வலவு தரா இது யதவஃபல்லதீன கஃபருல் மலாயிகத்து யதுரிபூன உஜூஹும் வ அத்பாரஹும் வதூகு அதாபுல் ஹரீக். இறை மறுப்பாளர்களுடைய உயிர் எடுக்கப்படக்கூடிய அந்த சமயத்தில் மலக்குமார்கள் வந்துட்டு அவர்களுடைய முகங்களிலும் அவர்களுடைய முதுகுகளிலும் அடித்து என்ன செய்வாங்கன்னா, வதூகு அதாபுல் ஹரீக், இதோ இந்த வேதனைகள் சுவையுங்கள் என்று கூறி அவங்களுடைய உயிர் கைப்பற்றப்படும் என்று அல்லாஹ் வந்து கூறி காட்டுகின்றான். அப்போ இறை மறுப்பாளர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நிலை ஏற்படும் அப்படிங்கிறது நம்மளால் அறிந்து கொள்ள முடிகிறது. பொதுவாக மரணங்கள் என்பது பல வகையில் இருக்குது. இது நம்ம பட்டியல் போட்டு முடிச்சிடவே முடியாது. இடிபாடுகளில் சிக்கி இறக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க, ஹார்ட் அட்டாக்ல இறக்கக்கூடியவங்கள இருக்காங்க, சூசைட் பண்ணி இறக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி பல வகைகளில் வந்துட்டு மரணங்கள்ங்கிறது இருக்குது. ஆனால் உடலிலிருந்து உயிர் எடுக்கப்படுவது என்ற அந்த நிகழ்வுங்கிறது எப்படிப்பட்ட ஒரு மரணமாக இருந்தாலும் சரி அது நடந்து தான் தீரும். அப்போது அப்படிப்பட்ட அந்த நிகழ்வின் போது உடலிலிருந்து உயிர் பிரித்து எடுக்கப்படக்கூடிய அந்த நிகழ்வுங்கிறது எந்த ஒரு உயிர் எப்படிப்பட்ட நிலையில யார் எப்படி மரணித்திருந்தாலும் சரி அதிலிருந்து யாரும் எஸ்கேப் ஆக முடியாது. அந்த உடலிலிருந்து உயிரை பிரித்து எடுக்கக்கூடியது தான் அந்த சமயத்தில் ஏற்படக்கூடிய அந்த வேதனை தான் சக்கராத். அதுதான். அப்போ அது குறித்து அல்லாஹ் சொல்லும் பொழுது நமக்கு வெளியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா பெட்டில் வந்துட்டு அவர் வந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு இருப்பார் மரணிக்கக்கூடியவர் அப்படின்னு தெரிஞ்சாலும் அவருக்கு நம்ம உடல் அளவில் அவருக்கு ஏற்படக்கூடிய நமக்கு இப்போ heart attack, blood pressure, kidney failure, இதனுடைய அவஸ்தைங்கிறது இருக்கும். அது ஒரு புறம். அதை தாண்டி எக்ஸ்ட்ராவாக ஒரு இறை மறுப்பாளராக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவருக்கு வந்து என்ன ஏற்படுகிறது என்றால் மலக்குமார்கள் அவருக்கு முகங்களிலும் அவர்களுடைய முதுகுகளிலும் அடித்து உயிர் எடுக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த செய்தி வந்துட்டு இந்த திருக்குர்ஆன் வசனத்தில் நம்மால் காண முடியும். இன்னும் 6வது அத்தியாயத்தினுடைய 93ஆம் வசனத்தில் இதுவும் அதற்கு ஒப்ப ஒரு வசனம் தான். வலவு தரா இது வாலிமூன ஃபி கமராத்தில் மவுத், அதாவது இந்த அநியாயக்காரர்களுடைய மவுத்தில் வேதனையில் இருக்கும்போது அவர்கள் நீங்கள் காண்பீர்களே ஆனால் வல் மலாயிகத்து பாசித்து ஐதீஹிம், அவர்கள் வந்து அந்த நேரத்தில் மலக்குமார்கள் அவருடைய கைகளை நீட்டியவாறு அஹ்ரிஜு அன்புசகம், உங்களுடைய உயிர்களை வெளியேற்றுங்கள் என்று சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த வசனம் தொடருது. அப்போ இதுலேயும் வந்துட்டு இந்த நமக்கு என்ன விளங்குது அப்படின்னாக்கா அவர்களுக்கு இறை மறுப்பாளர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த உடலில் இருக்கக்கூடிய அந்த வேதனைங்கிறது ஒரு புறம், எதனால் மரணிக்கிறாங்களோ அதுங்கிறது வேற ஒரு புறம். அதை தாண்டி மற்றொரு ஒரு கடும் வேதனையாக அல்லாஹ் வந்து மலக்குமார்களை அனுப்பி அவர்கள் உயிர் எடுக்கும் பொழுது அவருடைய முகங்களிலும் முதுகுகளிலும் அடித்து எடுப்பாங்க அப்படின்ட்டு சொல்லப்படுது. இதெல்லாம் சக்கராத்தினுடைய ஒரு பார்ட்டு தான், அதனுடைய ஒரு பகுதியாக தான் இருக்கு. இது வந்து இறைமறுப்பாளர்களுக்கு அநியாயக்காரர்களுக்குமான ஒரு நிலையை பற்றி சொல்லப்படுது. ஆனால் இறை நம்பிக்கையாளராக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதிரியான நிலைங்கிறது ஏற்படாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் மரணத்தினுடைய அவஸ்தை வேதனைங்கிறது இருக்கும். அப்படியே ஒன்றுமே இல்லாமல் இறை மறுப்பாளராக இல்லாமல் இறை நம்பிக்கை உள்ளவராக இருப்பார் அப்படின்னா அவருக்கு மரண வேதனையே இல்லை, ரொம்ப இலகுவாக அல்லாஹ் வந்துட்டு வேதனையே கொடுக்காம உயிரை எடுத்துருவான் அப்படின்னா அதற்கு அப்படி சொல்வது தவிர அப்படி அதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. சொல்லப்போனால் அதற்கு நேர் மாற்றமான ஆதாரங்கள் தான் உண்டு. உதாரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறக்கக்கூடிய அந்த தருணத்தில் கூட என்ன ஆயிருக்குன்னு பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்துட்டு ஒரு தோல் பாத்திரம் ஒன்று இருக்குது அவங்களிடத்துல, அதில் வந்து தண்ணீர் இருந்திருக்கு. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கிட்டத்தட்ட இறந்துருவாங்க அப்படிங்கிற அந்த தருணங்கள், இறுதி தருணங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இரண்டு கைகளையும் அந்த தண்ணீருக்குள்ளே சேர்ந்த அந்த பாத்திரத்தில் நுழைச்சி எடுத்து முகத்தில் தடவி கொண்டே சொல்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா இலாஹ இல்லல்லாஹு இன்னலில் மௌத்தி சக்கராத்தின், அதாவது அவனுக்கு துருவன் அல்லாஹை தவிர யாரும் இல்லை, வேறு யாரும் இல்லை, நிச்சயமாக மரணத்தின் போது பல வேதனைகள் உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டு சொல்கிறாங்க. பிறகு அவங்களுடைய கையை உயர்த்தியவாறு அல்லாஹ்விடத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, சும்மா அதை என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபிர் ரஃபீக்கில் அலா, இறைவா உயர்ந்த தோழருடன் என்னை வந்து இணைப்பாயாக அப்படின்ற கருத்தில் வந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இதை சொல்லும் பொழுது அவங்களுடைய உயிர் கைப்பற்றப்படுது, அவங்களுடைய கரமும் சரிந்தது என்று அறிவிப்பானே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி புகாரில் 6510ஆம் இலக்கத்தில் இருக்குது. அப்போ இதிலிருந்து என்ன விளங்குதுனாக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட சிறந்த மனிதர் யாரு? யாருமே கிடையாது இல்லையா? நம்ம உம்மத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட சிறந்த மனிதர் கிடையாது. அவங்களுக்கே அல்லாஹ் வந்துட்டு இப்படிப்பட்ட ஒரு நிலையை கொடுத்துருக்குறான். எப்படி மரணத்தின் போது அந்த வேதனை, கஷ்டம், துன்பம் அப்படிங்கிறத வந்துட்டு யாராலுமே அதிலிருந்து எஸ்கேப் ஆகி விட முடியாது. இப்போ சக்கராத் அப்படிங்கிறது நல்லவர்களுக்கு வந்துட்டு நிச்சயமாக பல பல ஆயிரம் மடங்கு ரொம்ப குறைவாக இருக்கும். இறை மறுப்பாளர்களுக்கும் அநியாயக்காரர்களுக்கும் அது இருக்கக்கூடிய அந்த வேதனையை போன்றதே முஸ்லிம்களாக நல்லவர்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய இறை நம்பிக்கையாளர்களுக்கு அதே மாதிரியான ஒரு நிலை கிடையாது. ஆனாலும் கூட அவர்களுக்கு முஸ்லீமாக முஃமினாக இருக்கக்கூடியவர்களுக்கு கூட அந்த மரண வேதனைங்கிறது இருக்க தான் செய்யும் அப்படிங்கிறத வந்துட்டு நம்மளால் இந்த ஹதீஸை யோசிக்கும் பொழுதும் விளங்க முடியுது. இன்னும் 50வது அத்தியாயத்தினுடைய 19வது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், வஜாஅத் சக்கரத்துல் மௌதி பில் ஹக், இதோ இந்த மரண அவஸ்தை அப்படிங்கிறது உண்மையிலே வந்து விட்டது. ஜாலிக மா குந்தும் மின்ஹு தஹீத், இதை வச்சு தான் என்ன செய்யறாங்கன்னா விரண்டு ஓடுறாங்க, எஸ்கேப் ஆயிரலான்ட்டு. ஆனால் இல்லை, அது வந்து விட்டது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ யாருமே இதிலிருந்து சக்கராத்திலிருந்து எஸ்கேப் ஆக முடியாது அப்படிங்கிற செய்தியும் இந்த திருக்குர்ஆன் 50வது அத்தியாயத்தினுடைய 19வது வசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னும் இந்த மவுத்து வந்துருச்சு ஆல்மோஸ்ட் அப்படிங்கிற உணரக்கூடிய அந்த ஒரு உணர்வுங்கிறது ஒவ்வொரு மனிதருக்கும் விளங்கக்கூடிய வகையில் அல்லாஹ் வச்சிருக்கான். உதாரணமாக 63வது அத்தியாயத்தினுடைய 10வது வசனத்தை பாருங்க. ஒன் ஃபிகோ மிம்மா ரசக்னாக்கும் மின் கப்லி ஐயத்தி அஹதுக்குமல் மவுத். அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய காசு பணத்திலிருந்து நீங்கள் இப்போ என்ன செய்யுங்க, செலவு செஞ்சிருங்க. ஏனென்றால் மவுத்து வந்துருச்சுன்னா அப்போ அந்த நேரத்தில் நின்றுட்டு ஃபயகூலு ரப்பி லவ்லா அக்கர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸத்தக வக்கும் மின சாலிஹீன். அந்த நேரத்தில் வந்து மவுத்து வந்துருச்சு அப்படின்ட்டு ஒருத்தன் விளங்குறான். அந்த நேரத்தில் என்ன சொல்றதுன்னா, இறைவா என்ன இன்னும் கொஞ்சம் எனக்கு டிலே பண்ணினா இந்த உலகத்தில் நான் வந்துட்டு தர்மம் எல்லாம் பண்ணி நல்லவனா மாறிடுவேன் அப்படின்னு மனுஷன் சொல்லுவான் அப்படின்ட்டு வந்து எல்லாம் சொல்கிறான் 63வது அத்தியாயத்தின் 10வது வசனத்தில். அப்போ ஓரளவுக்கு விளங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. எக்ஸாக்ட் மொமெண்ட் ஆஃப் டெத்துன்னு சொல்கிறோம்ல, இந்த நேரத்தில் மரணிப்பேன் அப்படிங்கிறது யாராலையும் வந்துட்டு உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் மரணிக்கக்கூடியவர் வந்துட்டு அந்த அறிகுறியை தெரியக்கூடிய வகையில் தான் அல்லாஹ் வச்சிருக்கிறான். சரி இப்போ மரணிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைங்கிறது அல்லாஹ் வந்து அந்த மாதிரி என்ன செஞ்சிருக்கான்னா நிலையை வந்துட்டு வச்சிருக்கான். சுத்தமாக தெரியாமல் திடீர்னு சாவுறது அப்படிங்கிறது வந்து அந்த மாதிரியான நிகழ்வும் வந்துட்டு இருக்குது, அதையும் மறுக்க முடியாது. உதாரணமாக இடிபாடுகளில் திடீர்னு சாவுறது, அப்போ திடீர்னு எதிர்பார்க்காத மாதிரி யாரோ துப்பாக்கியில் சுட்டுறது, இந்த மாதிரி எல்லாம் நம்ம யோசிச்சே பார்க்க மாட்டோம். அந்த மாதிரியான மௌத்தும் இருக்குது. அதே சமயம் ஏற்கனவே இப்போ நோய்வாய்ப்பட்டு நம்ம அவ்வளோதான் நம்ம மௌத்து ஆயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நிலையில் விளங்கி கொண்டு இருக்கக்கூடிய வகையிலும் சிலருக்கு அல்லாஹ் வந்து அமைச்சிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கலாம். அடுத்து நீங்கள் கேட்கக்கூடியது என்னன்னாக்கா திருக்குர்ஆன் 75வது அத்தியாயத்தினுடைய 29ஆம் வசனத்தை பற்றி கேட்குறீங்க. இதற்கு வந்து அதுக்கு முன்புள்ள வசனங்கள்லேருந்து பார்க்கணும், 26வது வசனத்திலிருந்து பார்க்கணும். அல்லாஹ் என்ன சொல்கிறான்னா, கல்லா இதா பலகத்தி தராக்கிய, அதாவது அல்லாஹ் வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த உயிருங்கிறது வந்து தொண்டை குழியை அடையும் பொழுது ஒகையில மன் ராக், அப்போ வந்து அவங்கள அவரை சுற்றி இருக்கக்கூடிய அது வந்து ஒரு விஷுவல் ரெப்ரசன்டேஷனாக, அதாவது அல்லாஹ் வந்துட்டு தன் திருக்குர்ஆனுடைய வசனங்களை எப்பவும் வாசிக்கும் பொழுது அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு நிலையை ஏற்படுத்துவானா, அது சிந்திக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொல்லும் பொழுது அப்படியே கிராஃபிக் ரெப்ரசன்டேஷனாக இருக்கும். அப்படியே நம்ம அது வாசித்தோம் அப்படின்னாக்கா பொருள் உணர்ந்து வாசிக்கும் பொழுது அந்த அந்த பிக்சரே நமக்கு வந்துட்டு நம்மளால் இமேஜின் பண்ண முடியும். அந்த மாதிரியான வர்ணனை தான் அல்லாஹ் திருக்குர்ஆனில் செய்வான். அந்த மாதிரியான வசனங்களில் ஒரு வசனங்கள் தான் இந்த வசனங்கள். கல்லா இதா பலகதி தராக்கிய, அவர் மரணத்தின் போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா ஒரு மனிதனுடைய தொண்டை குழிக்கு உயிர் அடையும் பொழுது ஒகையில மன் ராக், அப்போ அவங்க சுற்றி இருக்கக்கூடியவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, யாருப்பா யார் மந்திரிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அது எதனால் அப்படி அல்லாஹ் சொல்கிறான் அப்படின்னாக்கா, இது இறுதி கட்டம். அதாவது மருத்துவர் தானே யாரும் முதல்ல கூப்பிடுவாங்க, தெரிஞ்சவங்க அவங்க இவங்க கூப்பிடுவாங்க. அதெல்லாம் பார்த்தாச்சு, இதுக்கு மேலே எல்லாம் கை விரிச்சாச்சு, கடைசியாக எதுவும் சரி சூப்பர் நேச்சுரலாக வேறு ஏதாச்சும் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி தான் அது எல்லாம் டாக்டரும் கை விட்டாச்சு. சரி போப்பா, அடுத்து இருக்கிற மந்திரக்காரன் தான், மந்திரவாதியாச்சும் கூட்டிகிட்டு வந்து ஏதாச்சும் நீ ஏதாச்சும் ஓதுப்பா, ஏதாச்சும் பண்ணு அப்படின்னு சொல்லி அவனை கூப்பிட்டு நீயாச்சும் இது மரணத்தை தடுத்துட முடியாதா, அந்த வசதியை நீக்க முடியாதான்னு சொல்லி எல்லாம் சொல்லுவாங்க. ஒக்கையில மன் ராக், எல்லாம் இருக்கக்கூடியவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா வந்திருக்கக்கூடியவர் யார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு சொல்கிறான். வன் அன்னஹுல் ஃபிராக், இவங்க சுற்றி இருக்கக்கூடியவங்கெல்லாம் அவனை காப்பாற்றுவதற்கு அப்படி இப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் அந்த மரண அவஸ்தையில் இருக்கக்கூடிய அந்த மனுஷன் வந்து வன் அன்னஹுல் ஃபிராக், அவனுக்கு விளங்கிருச்சு தெளிவா, சரி நம்ம வந்து அவ்வளோதான், நம்ம கதை முடிஞ்சிருச்சு, அவன் பிரியும் நேரம் வந்துருச்சு அப்படின்னு அவன் விளங்கிக்கிறான் அப்படின்ட்டு அல்லாஹ் வந்துட்டு சொல்கிறான். அப்போது அப்படிப்பட்ட ஒரு மரணம் பக்கம் வந்துருச்சு அப்படின்னாக்கா அவன் என்ன செஞ்சுக்குவான்னா விளங்கிக்குவான். இப்போ இந்த மாதிரியான நிலை அப்படிங்கிறது வந்துட்டு எல்லோருக்குமே ஒரே மாதிரி ஏற்படும் அப்படின்னு கிடையாது. இப்போ பெட்டில் வந்துட்டு மரணிக்கக்கூடியவர், ரொம்ப நாளாக வந்து நோய்வாய்ப்பட்டுக்கவர் அப்படிங்கும்போது அவருக்கு இந்த மாதிரியான ஒரு டைம் எல்லாம் இருக்கும். எல்லோருடைய மரணமும் ஒரே மாதிரி வைக்கிற இல்லை, பல வகை மரணங்கள் இருக்குல்ல, அது முன்னாடி நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போது இந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக் டைப் ஆஃப் டெத். அப்போ அல்லாஹ் வந்து இதை பற்றி சொல்லும் பொழுது அதுக்கு தொடர்ந்து என்ன சொல்கிறான் அப்படின்னாக்கா, வல் தஃபத் சாக்கு பிஸ்ஸாக், இதை இந்த வசனம் தான் கேட்குறீங்க குறிப்பிட்டு. ஆனால் முன்னாடி இருந்து வாசிச்சா தான் பொருள் சொல்ல முடியுங்கிறனால தான் மேலே இருந்து வாசிச்சுட்டு வரோம். வல் தஃபத் சாக்கு பிஸ்ஸாக், ஒரு கால் மற்றொரு காலோட பின்னி கொள்ளும் அப்படின்னு கருத்தில் எல்லாம் சொல்கிறான். ஒரு கெண்டை கால் மற்றொரு காலுடன் மற்றொரு கெண்டை காலுடன் பின்னி கொள்ளும். இலா ரப்பிக்கு யௌம இதனில் மசாக்க, இறைவனிடத்தில் அவர் என்ன செய்யப்படுவார், ஓட்டப்படுவார் அப்படின்ற கருத்தில் வந்துட்டு அல்லாஹ் வந்துட்டு கூறி காட்டுகின்றான். அப்போ இந்த வல் தஃபத்தி சாக்கு பிஸ்ஸாக் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத வந்துட்டு அறிஞர்கள் பல வகையில் சொல்கிறாங்க. அதற்கு முன்பாக அந்த முன்னாடி உள்ள வசனத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். கல்லா இதா பலகதி தராக்கை அப்படின்னு வருது இல்லையா, அதாவது உயிர் தொண்டைக்குழி அடையும் பொழுது அப்படின்னா உயிர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேலே ஏறி செல்லுது அப்படிங்கிறது விளங்குது. ரூஹனா என்ன, உயிர்னா என்ன அப்படிங்கிறத அந்த தாத்பரியம் வந்து அல்லாஹ் நமக்கு விளக்கலை, அல்லாஹ்வின் தூதர் சலமும் சொல்லலை. ஆனால் உயிர் கைப்பற்றக்கூடிய அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய விஷயங்களை அல்லாஹ் சொல்கிறான் இல்லையா. அப்போ தொண்டைக்குழிய அழிஞ்சு அப்படியே வெளியிலிருந்து வெளியேறும் பொழுது கடைசியில் கண் அதை வந்து என்ன செய்யுதுன்னா பார்க்குது அப்படிங்கிறதுக்கும் ஆதாரம் இப்னு மாஜாவில் 1454ஆம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸு. நபி ஸல்லல்லாஹு வந்துட்டு வராங்க. அபூ சலமா அவங்க வந்து இறந்துருக்கிறாங்க ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ அவங்களுடைய கண்கள் வந்துட்டு அப்படியே திறந்திருக்கு, ஏதோ பார்த்த மாதிரி அப்படியே இருக்கு, இறந்தாச்சு. ஆனால் அவங்களுடைய கண்களை என்ன செய்யறாங்கனாக்கா நபி ஸல்லல்லாஹு அவர்களே வந்துட்டு கண்களை வந்துட்டு மூடி விட்டுட்டு இன்ன ரூஹ இதா குபித தபிஅஹுல் பசர், உயிர் எடுக்கப்பட்டுருச்சு அப்படின்னாக்கா கண் வந்துட்டு அதை அப்படியே பின்தொடருது. அப்போ அதை பார்க்குற மாதிரி கடைசியாக உயிர் பிரிவதை வந்துட்டு கண்கள் பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. அது அதனுடைய அதிர்ச்சி தான் அப்படிங்கிற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க. 1454ஆம் இலக்கத்தில் இப்னு மாஜால இருக்கு. அப்போ இது எல்லாமே நடக்குது இல்லை. இப்போ இது மரண அவஸ்தையை குறித்து ஒரு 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 ஹோல் ஒரு கிராஃபிக்கல் ரெப்ரசன்டேஷன் போல் அல்லாஹ் வந்துட்டு இதை என்ன செய்யறான், கூறி காட்டுகின்றான். அப்போ வல் தஃபத்தி சாக்கு பிசாக் அப்படிங்கிறது ஒரு கால் மற்றொரு கெண்டை காலுடன் பின்னி கொள்ளும் அப்படிங்கிறது டைரக்ட் அதனுடைய பொருளாக இருக்குது. ஆனால் இதனுடைய அர்த்தமாக அறிஞர்கள் பல வகையில் சொல்கிறாங்க. அதனுடைய குறிப்பிட்ட அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, கத்தாதா அவங்க சொல்கிறாங்க, அஷித்தத்துல் பிஷித்தா, அதாவது ஒரு கஷ்டத்துக்கு மாதிரி இன்னொரு கஷ்டம், அப்படியே மரணத்துக்கு பக்கத்தில் வந்துட்டான் அப்படின்னாக்கா நேரமாக ஆக அந்த அந்த இன்டென்சிட்டி, அந்த சிரமம், அந்த கஷ்டம், துன்பம், வலி அப்படிங்கிறது அடுத்தடுத்த செகண்டுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டு போகும், அதிகப்படுத்திக்கிட்டு அதிகமாகிட்டே போகும் அப்படிங்கிற விளக்கத்தை ஷித்தத்து பிஷித்தா, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அத்தா இமாம் அத்தா அவங்க சொல்கிறாங்க, ஷித்தத்துல் மௌத்து பிஷித்தத்தில் ஆஹிரா, இந்த உலகத்தினுடைய, அதாவது இந்த மௌத்தினுடைய கஷ்டத்தோட ஆகிரத்தினுடைய கஷ்டமும் வந்துட்டு சேரக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி பல வகையில் வந்துட்டு விளக்கங்கிறத சொல்கிறாங்க. இப்னு அப்பாஸ் அவர்கள் சொன்னார்கள்னு சொல்லி ஒரு விளக்கத்தை எழுதி வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னாக்கா, இந்த உலகத்தினுடைய விஷயம் வந்துட்டு மறுமையோட விஷயத்தோட ஜாயின் ஆகக்கூடிய ஒரு தருணம் இது அப்படின்னு சொல்லி அம்ரு துன்யா அபி அம்ருல் ஆஹிரா அப்படின்ற கருத்தில் அதுவும் இருக்குது. அப்போ இது குறித்து பல வகையில் என்ன செய்யப்படுதுனாக்கா விளக்கம் சொல்லப்படுது. இப்போ இமாம் ஹசன் அவர்கள் வந்து சொல்லும் பொழுது அது என்ன அப்படின்னாக்கா, ஹுமா சாக்கஹு, அதாவது இறந்த பிறகு வந்துட்டு கால் ஒரு கால் மேலே இன்னொரு கால் வைப்பாங்களா, அதை இது குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இது பல வகையில் வந்துட்டு இதற்கான விளக்கம் அப்படிங்கிற அறிஞர் சொல்கிறாங்க. ஆனால் இதை நம்ம சாதாரணமாக சிந்திச்சு பார்க்கும் பொழுது அரபு மக்கள் மத்தியிலும் இது எப்படிப்பட்ட ஒரு ஒரு எப்படிப்பட்ட ஒரு வகையில் இந்த பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அதாவது அரபு மக்கள் இடத்துல வந்துட்டு அவல் அரபு லா ததுகுரு சாக இல்லா ஃபி ஷதாயிதில் கிபார், அதாவது அரபு மக்கள் வந்துட்டு இந்த சாக்கு, இந்த கெண்டை காலை பற்றி எல்லாம் சும்மா சாதாரணமாலாம் டெய்லி டெய்லி பேசக்கூடிய வார்த்தையாக இருக்காது. அது எப்போ யூஸ் பண்ணுவாங்கனாக்கா ஷதாயிதில் கிபார், ரொம்ப கஷ்டமான ரொம்ப கடுமையான நெருக்கடியான ஒரு நிலையை சொல்லும் பொழுது தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு இந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. வல் மெஹனல் இதாம், ரொம்ப பெரிய ஒரு நெருக்கடி, கஷ்டம், துன்பம் தாங்க முடியாமல் இருக்குன்னா அந்த நேரத்தில் தான் இந்த மாதிரி வார்த்தையை என்ன செய்வாங்க, பயன்படுத்துவாங்க. மின்ஹு கவுலுஹும் காமத்தில் ஹர்பு அலா சாக், அதனால தான் வந்து ஒரு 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 வார்த்தை அரபு மக்கள் மத்தியில் ஒரு பிரபலமானது இருக்குது. என்ன சொல்லுவாங்கன்னா காமத்தில் ஹர்பு அலா சாக், அதாவது இந்த அது நேரடியான மொழிபெயர்ப்பு வந்து எப்படி சொல்லலாம்னா இந்த என்ன சொல்றது, இந்த போர் வந்து அப்படியே அதனுடைய காலில் நிற்குது அப்படின்னு அது நேரடியாக நம்ம சொல்லலாம். துவங்கிருச்சு அப்படிங்கிறதுக்கு அதனுடைய காலில் இருக்குது அப்படின்னா அதனுடைய அர்த்தம் அதிலிருந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னாக்கா, அதாவது உச்சக்கட்டத்தை அடைஞ்சிருச்சு, போர் வந்துட்டு உக்கிரம் ஆயிடுச்சு, அதாவது ரொம்ப ஹையஸ்ட் பாயிண்ட்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி நிலையை சொல்லும் பொழுது காமத்தில் ஹர்பு அலா சாக்குங்கிறத பயன்படுத்துவாங்க. அப்போ அந்த மாதிரி தான் இந்த வசனத்துல வந்து அதனுடைய இறுதி நிலை, சக்கராத்து அவ்வளோதான், இப்போ முடிஞ்சு போச்சு, இவன் செத்து போயிடுவான் அப்படின்ற அந்த இறுதி நிலையை சொல்வதற்கு இப்படி இந்த வார்த்தை வந்திருக்கு அப்படிங்கிறத இமாம் ஷவுகானி அவங்களுடைய தஃசீல சொல்றாங்க. அப்போ இதுக்கு வந்து ஒரே ஒரு பொருள் அப்படின்னு சொல்ல முடியாது. எதையே நம்ம வந்து பொருளாக சொல்லலாம் அப்படின்னாக்கா, மற்ற திருக்குர்ஆன் வசனங்களுக்கு முரண் இல்லாத வகையிலையும் மற்ற ஆதாரப்பூர்வ நபிமொழிக்கு முரண் இல்லாத வகையிலும் இந்த வார்த்தையை சிந்திக்கும் பொழுது நாம் வந்துட்டு நம்ம அரபுகள் மத்தியில் அந்த பயன்பாடு, அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ரியல் லைஃப்ல இது நம்ம பார்க்கக்கூடிய அந்த சிலர் மரணிக்கும் பொழுது என்ன செய்வாங்க அப்படின்னா வலியினால் அவங்க வந்துட்டு ஒரு காலோட இன்னொரு காலை வந்து என்ன செஞ்சுக்குவாங்க, அப்படியே வந்துட்டு தேய்ச்சிக்க கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். சிலர் வந்து உண்மையில் அதில் சொல்லப்பட்டதை போலவே அப்படியே லிட்ரலாகவே நடக்கலாம். சிலருக்கு எப்படி ஒரு கால் இன்னொரு காலோட பின்னிக்கொள்ளவும் செய்யலாம். அப்படிப்பட்ட நிலையில மரணமும் ஏற்படலாம். இப்போ இங்கே அடிப்படை என்னன்னாக்கா, அதாவது இறுதியில் மனிதனுடைய இறுதி நேரத்தில் இன்னொரு விளக்கமாக என்ன சொல்கிறாங்கன்னா, இதற்கு வந்து கால் எப்படி மற்ற நேரத்தில் வந்துட்டு எங்கே வேணால் அங்கே போகிறது இங்கே போகிறது ஜாலியாக சுற்றுவதற்கு ரொம்ப அங்கே இங்கே போகிறதுக்கு ஒரு நல்ல பலம் தரக்கூடியதாக ஆரோக்கியமாக இருக்கிறான் அப்படின்னு காட்டக்கூடிய வகையில் கால் இருக்குது. கடைசியில் அதே காலை வந்து டோட்டலாக ஒன்றுத்துக்குமே ஆகாமல் கையாலாகாத தனத்தை காட்டுவதற்கும் இயலாமையை, மனிதனுடைய இயலாமையை காட்டுவதற்குமா இந்த பதம் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ நாம் சில தஃப்சீர் அடிப்படையில் சிலரெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதே நம்ம நிறைய விஷயங்களை வந்துட்டு நம்ம மறுக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் உதாரணமாக பார்த்தீங்கன்னா இது வந்து மலக்குமார்கள் வந்துட்டு அவருடைய உயிரை கைப்பற்றுவதற்கு அவங்க வந்துட்டு ரெடி ஆகுறாங்க. மற்றொரு பக்கம் வந்துட்டு மக்கள் வந்து இவருடைய உடலை குடிப்பாட்டுவதற்கு ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு இந்த விளக்கமாக சொல்கிறாங்க இந்த ஆயத்துக்கு. அப்போ இந்த மாதிரி சிலது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது தஹாக்குங்கிற அறிஞர் சொல்லியிருக்கிறாங்க. சிலது வந்துட்டு அதுக்கு பொருந்தாத வகையில் இருக்குது. ஆனால் மற்ற வகைக்கு நாம் சிந்திச்சு பார்க்கும் பொழுது ஒன்றுக்கும் மேற்பட்ட வகையில் இந்த வசனத்தை விளங்கிக்கலாம். உண்மையிலேயே அப்படி ஒருத்தருக்கு மவுத்து வரக்கூடிய அதையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். மரணித்த பிறகு கால் ஒரு கால் மேலே இன்னொரு கால் வைக்கிறது அப்படின்னு விளங்கலாம், அதுவும் மறுக்க முடியாது. அதே போல் வந்து அந்த அரபுகள் மத்தியில் உள்ள அந்த பயன்பாடு ரொம்ப கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், ரொம்ப நெருக்கடியான நேரத்தில் அதை சுட்டுவதற்கான ஒரு சொல், அதனுடைய ஃப்ரேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் தாண்டி மற்ற அர்த்தங்களும் இருக்கலாம். அப்போ இதுதான் அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு அர்த்தம் சொல்லக்கூடிய வகையில் அல்லாஹ் வந்துட்டு ஸ்பெசிஃபிக்காக இல்லாமல் ஒரு ஜென்ரலான ஒரு வகையில் தான் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ ஒன்றுக்கும் மேற்பட்ட வகையில் நாம் வந்து புரிஞ்சுக்கலாம். சுருங்க சொல்லணும் அப்படின்னாக்கா மரணத்தினுடைய அவஸ்தை, அதனுடைய உச்சக்கட்டம், அதனுடைய இறுதி நிலை, அப்படிப்பட்ட ஒரு நிலையை விளக்குவதற்கு தான் அல்லாஹ் வந்துட்டு என்ன சொல்கிறான் அப்படின்னா இந்த வார்த்தையை வந்துட்டு அல்லாஹ் வந்துட்டு பயன்படுத்துகிறான். என்ன வல் தஃபத்து சாக்கு பிஸ்ஸாக் அப்படின்ட்டு. கூடுதலாக மற்றொரு கூடுதல் விளக்கத்துக்கு என்ன, இல்தஃபத்து சாக், அதாவது ஒரு ஒட்டகம் வந்து என்ன சொல்கிறது, ஒட்டகம் வந்து தண்ணி தாகத்தில் அப்படியே ரொம்ப சிரமத்தில் இருக்குது, அது அப்படியே நடந்துக்கிட்டே போகுது, எல்லாம் டோட்டலாக தண்ணி எல்லாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே நடக்க முடியாது அப்படின்னா ஒரு கால் இன்னொரு காலோட அப்படியே பின்னி அப்படியே கீழே விழுந்துடும். அதற்கும் இந்த வார்த்தை பயன்படுத்துவாங்க. அப்போது ஒன்றுக்கும் மேற்பட்ட வகையில் இது வந்துட்டு புரிந்து கொள்ளலாம்.
ஒட்டுமொத்த கருத்து என்னன்னாக்கா, மனிதனுடைய இயலாமையும் அவனுடைய அந்த இறுதி நிலையையும் விளக்கக்கூடிய வகையில் இருக்கு அப்படிங்கிறத நம்ம என்ன செஞ்சுக்கலாம், விளங்கிக்கலாம். இதுதான் உங்களுடைய அந்த கேள்விக்கான பதில். அப்புறம் மற்றொரு நடுவில் கேட்குறீங்கன்னா, அதனுடைய அறிகுறி அறிந்து கொள்ள முடியுமா அப்படிங்கிறீங்க. சுற்றி இருக்கக்கூடியவங்க அறிந்து கொள்கிறாங்களோ இல்லையோ, நேரம் ஆக ஆக யார் மரணிக்கிறாரோ அவர் வந்துட்டு அவருடைய அந்த அந்த கன்விக்ஷன், அவருடைய அந்த நம்பிக்கை அதிகப்படுத்திட்டே வரும், தெளிவாகிக்கிட்டே வரும். சரி ஓகே, நம்ம அவ்வளோதான், நம்மளுடைய கதை முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற அதனுடைய இந்த தெளிவுங்கிறது நம்ம மேற்கோள் காமிச்ச இந்த நம்ம சொன்ன அந்த ஹதீஸ்கள்ல இருந்து முன்னாடி வாசிச்ச அந்த திருக்குர்ஆன் வசனங்களையும் சிந்திச்சோம் அப்படின்னாக்கா, நேரம் செல்ல செல்ல மக்கள் சுற்றி இருக்கவங்களுக்கு வந்துட்டு அந்த அறிகுறி தெரியுதோ இல்லையோ, விளங்குறாங்களோ இல்லையோ, யார் மரணிக்கிறாரோ அவருக்கு அந்த ஒவ்வொரு நேரமும் செல்ல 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 சரி நம்மளுடைய விஷயம் முடிஞ்சு போச்சு, மரணிக்கிறோம் அப்படிங்கிறத அவர் வந்து அந்த அறிகுறிகளை ஒன்றுக்கு மேல் என்ன செய்யும்னா அப்படியே அடுத்தடுத்த நிலையில் அவர் தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கும்.